அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிபிடி ட்ரைனிங்கில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்களுக்கு கருத்தாளர்கள் எவ்வாறு ஓடிபினை ஜெனரேட் செய்து வழங்குவது என்பதனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்காக நம்ம ப்ளே ஸ்டோரில் டிஎன் செட் ஸ்கூல்ஸ் வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற ஐகான்ஸை இதை கிளிக் பண்ணிவிட்டு டிஎன் செட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டிஎன் செட். இந்த டிஎன்எஸ்இடியில் இங்கே ஒரு ஐக்கான் இருக்குது பாருங்கள். இந்த ஐக்கான் வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படின்றத நம்ம எல்லோரும் வெரிஃபை பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் அப்டேட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்டேட் பண்ணலை அப்படின்னா இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி அப்டேட்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை அப்டேட் பண்ண உடனே இந்த ஆப் வந்து அப்டேட் ஆகிருக்கும். சப்போஸ் ஃபீட்பேக் ஃபார்ம்ஸ் வரலைன்னாலும் இந்த ஆப் அப்டேட்டில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப் அப்டேட்டில் இருந்தால் தான் நம்மளால் ஓடிபி ஜென்ரேட் பண்ணி அதை கனெக்ட் பண்ணி ஆசிரியர்களுக்கு வழங்குவதில் மிகவும் எளிமையாக இருக்கும். சரிங்களா? இந்த அப்டேட் இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த ஆப்பை இந்த மாதிரி அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ண உடனே இங்கே ஓப்பன் அப்படின்ற ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்றத கொடுங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறமா இங்கே ஓப்பன் இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே கருத்தாளர்கள் தங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஓடிபி அப்படின்ற ஒரு ஐக்கான் இருக்கும். இந்த ஓடிபி அப்படின்ற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஓடிபின்ற ஐக்கானை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு 3 ஆப்ஷன்ஸ் வரும். இதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜெனரேட் ஓடிபி. இந்த ஜெனரேட் ஓடிபி அப்படின்ற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு உங்கள் ஐடினுடைய ஐடி இதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. அடுத்தது செஷன் அப்படின்னா நமக்கு ஃபுல் டே ட்ரைனிங் ஆகையால் ஃபுல் டே ட்ரைனிங் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம கருத்தாளர்கள் அப்படின்றதுனால ஃபெசிலிட்டேட் அப்படின்றத கொடுங்க, ஓகே கொடுங்க. ஸ்டார்டிங் டைம் நம்ம ட்ரைனிங் வந்து 9:30க்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா 9:30 அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. 9:30 இங்கே ஏஎம்ன்றதை செலக்ட் பண்ணிக்கிட்டு கொடுங்க. இங்கே 9:30 ஏஎம்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்டு என் டைம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் என் டைம் என்ன டைமில் வருங்க. அண்ட் then school அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அந்த ஸ்கூலில் நம்ம எங்கே வந்து பயிற்சி நடைபெறுகிறதோ அந்த பயிற்சியினுடைய யூடைஸ் கோடு கொடுங்க. 3301. இதை டைப் பண்ண உடனே நமக்கு வந்து இதுக்கான ஐடி இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து இதில் எந்த வந்து நமக்கு ஐடி அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இந்த லாஸ்ட் டிஜிட் மாற்ற மாற்ற நமக்கு என்ன ஆகும், ஐடிஸ் மாறிக்கிட்டே வரும். எங்களுக்கு வந்து எங்களுடைய சென்டருடைய ஐடி நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? இதை கொடுத்துட்ட பிறகு இதில் ஒரு முறை டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா சப்மிட்ன்றதை கொடுங்க. கொடுத்த உடனே the details of the program cannot be changed after generating OTP, do you wish அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கொடுத்துட்டு சப்மிட்ன்ற ஐக்கானை கொடுங்க. கொடுத்த உடனே நமக்கு ஓடிபி இங்கே ரிசீவ் ஆகும். இந்த ஓடிபியை திரும்ப நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா வியூ ஓடிபின்னு கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த வியூ ஓடிபியை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஓடிபியை கிளிக் பண்ண உடனே இந்த ட்ரைனிங்கோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நாளைக்கு டேட்டில் உங்களுக்கு அந்த டேட் அண்ட் then venue இந்த ஐக்கானை நல்லா கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே இந்த என்ன டைஸ் கோடு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, என்ன ஓடிபி கொடுத்துருக்குறாங்கன்ற விவரங்கள் இதில் வந்திருக்கும். இந்த ஓடிபியை தான் உங்கள் ரூமில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, பயிற்சி பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும். ஓகேங்களா? இந்த தகவல்கள் போதுமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜெனரேட் ஓடிபின்றதை வந்து எல்லா ஆர்பிஸும் ஜெனரேட் பண்ண வழிமுறைகள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் இதை எப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு பயிற்சியில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்கள் எப்படி நம்ம அட்டண்டன்ஸை வந்து மார்க் பண்ணுறதுன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் இரா கோபிநாத் யூடியூப் சேனல். நன்றி.